வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கடந்த 20ஆம் தேதியிலிருந்து இன்று வரை 527 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 4 முறைப்பாடுகளும், சட்டத்தை மீறியமை தொடர்பில் 492 முறைப்பாடுகளும், வேறு குற்றங்கள் தொடர்பில் 29 முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் கடந்த 24 மணித்தியாலங்களில் மாத்திரம் 71 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தின் முன்னாள் கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டியவின் பிணை கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு தொடர்பான விசாரணைகள் உயர்நீதிமன்ற நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன முன்னிலையில் நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வேண்டுகோளுக்கு அமைவாக இலங்கைக்கான அரசு விஜயமாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை நேற்றைய தினம் இரவு 8:30 மணிக்கு வந்தடைந்துள்ளார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, மீன்பிடி நீரியல் மற்றும் கடல்வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ், விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிரிஷாந்த அபேசேன மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோரால் பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி மற்றும் ராஜதந்திரிகள் குழுவினருக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படை மேற்கு கடற்கரையில் உள்ள கடற்பகுதியில் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்துடன் இணைந்து நடத்திய சிறப்பு நடவடிக்கையில் பாரியளவிலான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கையானது சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தலை தடுக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்டது. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் வகைகள், அளவு மற்றும் இதில் ஈடுபட்டவர்கள் பற்றிய முழுமையான விவரங்கள் இன்னும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. இதுபோன்ற நடவடிக்கைகள் பிராந்தியத்தில் போதைப்பொருள் கடத்தலை கட்டுப்படுத்துவதற்காக இலங்கை கடற்படை மற்றும் சட்ட அமலாக்க நிறுவனங்களால் தொடர்ந்து மேற்கொள்ளப்படுகின்றன. மேலதிக தகவல்கள் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பவுவா நியூகினியாவின் மேற்கு நியூ பிரிட்டன் மாகாணத்தில் உள்ள கிம்பி என்ற பகுதியிலிருந்து 194 கிலோமீட்டர் கிழக்கு தென்கிழக்கே சாலமன் கடலுக்கு அருகில் இன்று அதிகாலை 6:04 மணியளவில் 6.9 ரிக்டர் அளவு கொண்டு பயங்கர நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கம் 33 கிலோமீட்டர் ஆழத்தில் பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குருநகர் பகுதியில் மூவரை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்த போது 2 கிராம் 780 மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளை மீட்டுள்ளனர். நாவற்குழி பகுதியைச் சேர்ந்த இருவரும் குருநகர் பகுதியைச் சேர்ந்த ஒருவருமே கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட மூவரையும் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் பொருளாதார மீட்சி திட்டத்தின் ஒரு பகுதியாக சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்திற்கு அமெரிக்கா வழங்கிய ஆதரவை இலங்கை அரசாங்கம் பாராட்டியுள்ளது. மேலும் அமெரிக்காவால் அறிமுகப்படுத்தப்பட்ட பரஸ்பர வரி தொடர்பாக இரு நாடுகளுக்கிடையேயான வர்த்தக சமநிலையை நியாயமாக நிர்வகிக்கும் வழிகளை ஆராய அமெரிக்காவுடன் இணைந்து பணியாற்ற இலங்கை அரசாங்கம் தயாராக உள்ளதாக நிதியமைச்சு அறிவித்துள்ளது. எல்பிட்டிய பகுதியில் நேற்றிரவு 8 மணி அளவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் எல்பிட்டி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கராப்பிட்டிய போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் உள்ள வீடொன்றில் இருந்த ஒருவரை குறிவைத்து முச்சக்கர வண்டியில் வந்த ஒரு குழுவினர் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்த வந்த குழுவினர் வீட்டிலிருந்த நபரிடம் வாளொன்றை கேட்டதாகவும் குறித்த சந்தர்ப்பத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்தவர் பெலகஸ்வெல பகுதியைச் சேர்ந்த 58 வயதுடைய திருமணமானவர் என தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இங்கிரிய போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரியை இடமாற்றம் செய்ய பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய எடுத்த தீர்மானம் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவால் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த இடமாற்ற தீர்மானம் போலீஸ் ஆணைக்குழு மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அனுமதியின்றி எடுக்கப்பட்டதாக தேசிய போலீஸ் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. அமெரிக்க புதிய வரி விதிப்பால் ஏற்படும் பாதிப்பை தடுப்பதற்கு அரசாங்கம் விசேட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இந்தியாவை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு அமெரிக்காவுடனான எமது வர்த்தக பற்றாக்குறையை குறைத்துக் கொள்வதற்கு பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும். சீனாவை போன்று புதிய வர்த்தக சந்தைகளை தேடிக்கொண்டு புதிய பண்டங்களை ஏற்றுமதி செய்யும் சந்தைகளை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என பியூதுர்ஹெல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். எதிர்கோட்டை பகுதியில் உள்ள பியூதுர்ஹெல உரிமைய கட்சி காரியாலயத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் ஏற்றுமதிகளுக்கு அமெரிக்கா 44% தீர்வு வரி விதித்துள்ளதால் சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் ஒத்துழைப்பிற்குள் இலங்கையில் அமல்படுத்தப்பட்டுள்ள நிதி கொள்கைக்கும் பாதிப்பு ஏற்படும் என இலங்கை வர்த்தக சம்மேளனம் குறிப்பிட்டுள்ளது. ஏற்படும் பொருளாதார தாக்கங்களை குறைப்பதற்கு ஒருங்கிணைந்த மற்றும் மூலோபாய திட்டத்தை வகுப்பதற்கு அரசாங்கத்துடன் இணக்கமாக செயற்படுவோம் என்று இலங்கை வர்த்தக சம்மேளனம் உறுதியளித்துள்ளது. அமெரிக்கா இலங்கையின் ஏற்றுமதிகளுக்கு 44% தீர்வை வரி விதித்துள்ளமை தொடர்பில் இலங்கை வர்த்தக சம்மேளனம் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இவ்வாறு குறிப்பிட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிகு கிளிநொச்சி கரைச்சி புளியம்பொக்கனை நாகதம்பிரான் ஆலய பங்குனி உத்தர பொங்கலுக்கான பாரம்பரிய விளக்கு வைத்தல் பாரம்பரிய முறைப்படி நேற்று ஆரம்பமாகியுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான கரைச்சி புளியம்பொக்கனை நாகதம்பிரான் ஆலய பங்குனி உத்தர பொங்கலுக்கான விளக்கு வைத்தல் நிகழ்வு பாரம்பரிய முறைப்படி நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. எதிர்வரும் 11ஆம் திகதி பகலிரவு பொங்கல்கள் நடைபெறவுள்ளன. யாழ்ப்பாணம் வேலணை பகுதியில் கடை நடத்துனர்களின் ஏற்பாட்டில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நேற்று முற்பகல் வேலணை பிரதேச சபையின் முன்பாக முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்களின் பங்கு பெற்றுதலுடன் குறித்த போராட்டம் இடம்பெற்றுள்ளது. நீண்ட காலமாக தாங்கள் நடாத்திய கடைகளை புதிய கட்டட தொகுதியில் தங்களுக்கே வழங்குமாறு கடை நடத்துனர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். அரசாங்கம் வடக்கில் முன்மொழிந்துள்ள 3 முதலீட்டு வலயங்களும் இந்த ஆண்டின் மூன்றாம் காலாண்டின் இறுதியில் ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாகவும் இதனூடாக 16,000 பேருக்கு தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும் என இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் அர்ஜுன ஹேரத் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் தலைமையில் இலங்கை முதலீட்டு சபையினர் மற்றும் வடக்கின் அரசாங்க அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று நேற்றைய தினம் ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு பகுதியில் உள்ள காட்டுப் பகுதியில் நேற்றைய தினம் தர்மபுரம் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைவாக சட்டவிரோதமான முறையில் கசிப்பு உற்பத்தி செய்வதற்காக தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த 2970 போத்தல்கள் கோடாவினை போலீசார் பறிமுதல் செய்துள்ளதுடன் இச்சம்பவத்தின் தொடர்புடைய சந்தேக நபர் அப்பகுதியிலிருந்து தப்பிச் சென்றுள்ளார். தப்பிச் சென்ற சந்தேக நபரை கைது செய்யும் நடவடிக்கையில் தர்மபுரம் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பாளர் அறிமுக கூட்டம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் CPK Sivagnanam தலைமையில் குறித்த நிகழ்வு நல்லூர் இளம் கலைஞர் மன்றத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வில் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் MA Sumanthiran, இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் உள்ளிட்ட கட்சி முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர்.
இதன்போது யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த 17 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு போட்டியிடும் வேட்பாளர்கள் குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்டதுடன் ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றங்கள் சார்பிலும் போட்டியிடுபவர்கள் இதன்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளனர். இலங்கை ஏற்றுமதியில் அதிக பங்கான 25% இறக்குமதி செய்யும் அமெரிக்க நாட்டின் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் புதிய வரி விதிப்பின் பின்னரான நிலைமையின் பாரதூரத்தை ஜனாதிபதி அனுரகுமார உணர வேண்டும் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் வலியுறுத்தியுள்ளார். இது பழைய இடதுசாரி அரசியல் செய்யும் நேரம் இல்லை. மீண்டும் ஒரு பொருளாதார வீழ்ச்சி யுகத்தை நம் நாடு தாங்காது. தொழிற்துறை முடங்கி வர்த்தகம் வீழ்ச்சி அடைந்து பணப்புழக்கம் குறையவிடக் கூடாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே மிக சரியான சந்தர்ப்பத்தில் இலங்கை வரும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் கரங்களை நாம் இறுக பற்றி வளர்ச்சி அடையும் உலகின் 5வது பெரிய பொருளாதார நாடான இந்தியாவுடன் சேர்ந்து கரையேற வேண்டும் எனவும் மனோ கணேசன் அறிவுரை வழங்கியுள்ளார். அமெரிக்க அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட வரி அதிகரிப்பால் ஏற்படக்கூடிய பாரிய பொருளாதார தாக்கங்கள் குறித்து மதிப்பிட்டு வருவதாக சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜீவா தெரிவித்துள்ளார். அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசாங்கம் சமீபத்தில் இலங்கை உட்பட பல நாடுகள் மீது பரஸ்பர வரிகளை விதித்த நிலையில் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில் அதிகார போட்டித்தன்மை தீவிரமடைந்துள்ள பின்னணியில் இந்தியாவுடன் இலங்கை பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுவது பிரச்சினைகளை ஏற்படுத்தும். இதனால் சீனா கடும் அதிருப்தி அடையும். ஒரு நாட்டுக்காக ஏனைய நாடுகளை பகைத்துக் கொள்ளக்கூடாது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்த பரஸ்பர வரிகளின் பின்னணியில் ஏற்றுமதியாளர்களுக்கு அரசாங்கம் அவசர நிவாரணம் வழங்க வேண்டும். இந்த நெருக்கடி தேசிய ரீதியானது. இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் மிக பெரியதாக இருக்கலாம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா மேலும் தெரிவித்துள்ளதாவது, இந்த பிரச்சினை தீர்க்கப்படும் வரை அவசர நிவாரண நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்துமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம். ஏற்றுமதியாளர்களுக்கான எளிமைப்படுத்தப்பட்ட மதிப்பு கூட்டப்பட்ட வரி நீக்கத்தில் அடுத்த வாரம் திட்டமிடப்பட்ட திருத்தத்தை நிறுத்தி வைக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம் என தெரிவித்துள்ளார். இத்துடன் நமது டாப் 24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன்.